அதுதான் பதினாறாவது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது, இவ்விதமாய் பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு நல்ல வார்த்தை என்ன அப்படின்னா, பிந்தினோரை முன்பாக கொண்டு வருகிற கர்த்தர், பிந்தினோரை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், பின்னாடி இருக்கிற பிள்ளைகளை முன்பாக கொண்டு வருகிற கர்த்தர். இன்றைக்கு ஆண்டவர் கிருபையாய் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உங்க பிள்ளைங்க ஒருவேளை பின்னாடி இருக்கலாம், உங்க குடும்பம் ஒருவேளை பின்னுக்கு தள்ளப்பட்ட குடும்பமா இருக்கலாம், நீங்க ஒருவேளை எல்லாரை காட்டிலும் பின்னாடி நீங்கள் நடந்து வருகிறவர்களா இருக்கலாம். நான் முன்னாடி போகிறது எப்போ, என்ன எப்படியாவது முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவார்களா, எங்க குடும்பம் முன்னாடி நிக்க முடியுமா? ஆனால் கர்த்தர் இன்றைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். பிந்தினோரை ஆண்டவர் முந்த பண்ணுகிற கர்த்தராய் இருக்கிறார். எந்தெந்த காரியத்திலெல்லாம் பின்தங்கி இருக்கிறீர்களோ, வருமானத்திலே பின்தங்கி இருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பின்தங்கி இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய சரீரத்திலே அநேகரை விட நீங்கள் பின்தங்கி இருக்கலாம், உங்களுடைய வியாபாரத்தில் நீங்க பின்தங்கி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். வெகு சீக்கிரத்திலே பிந்தி இருக்கிற உங்களை, பின்னுக்கு இருக்கிற உங்களுடைய குடும்பத்தை, லேட்டா வந்து கொண்டிருக்கிற உங்களுடைய குடும்பத்தை, காலதாமதமாகி வந்து கொண்டிருக்கிற உங்களை, பல ஆண்டுகளாக முந்த முடியாமல் போராட்டத்தோடு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் உங்களுடைய கரத்தை பிடித்து, வேதம் நன்றாய் சொல்லுகிறது, நான் உங்களை முந்த பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவங்க கரங்களை முழுவதுமாய் முழு மனதோட தட்டி ஆமேன். பிந்தினோர் முந்தினோராயும், ஆமேன், பிந்தினோரை பிந்தினோரை உற்சாகப்படுத்தி முந்த பண்ணுகிற கர்த்தர். ஓட்ட பந்தயத்திலே உங்களோடு கூட ஓடுகிற அநேகம் பேர் வேகமாய் ஓடுகிறார்கள், பலனாய் ஓடுகிறார்கள். உங்களை தாண்டி பல மைல் தூரம் அவங்க ஓடிட்டாங்க. அவங்கள அவங்கள முந்தி போறது அப்படின்றது வந்து கூடாத காரியம். ஏன்னா ஒரு எல்லைக்கு மேல அவங்க முன்னாடி போயிட்டாங்க. ஒரு ஒரு பத்து மீட்டரு அஞ்சு மீட்டரு இடைவெளியோட ஓடி இருந்தா ஒருவேளை சொல்லலாம், இல்ல நான் கொஞ்சம் பூஸ்ட் ஆயிட்டேன்னா அவங்க முன்னாடி நான் ஓடிடுவேன். ஆனா உங்களுடைய குடும்பம் நீங்கள் ரொம்ப பின்னாடி ஓடி கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் வேதம் நமக்கு ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, பிந்தினோரை முன்பாக கொண்டு வருகிற கர்த்தர். ஆண்டவருடைய வருகை தாமதிச்சா வருகிற ஆண்டு இந்த சத்தத்தை கேட்கிற அநேகம் பேருடைய குடும்பத்தை கர்த்தர் அந்த சொந்தங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் கொண்டு வருவார். அந்த தெருவில் எத்தனை பேர் இருந்தாலும் கர்த்தர் உங்களை முன்பாக கொண்டு வருவார். கடைசி பிள்ளைகளையும் முந்த பண்ணுகிற கர்த்தர். விசுவாசிக்கிறவங்க ஆமப்பா ஆமப்பா, எங்களுக்கு அந்த காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆமேன். எங்களை முந்த பண்ணுகிற தேவன், எங்களை முந்த பண்ணுகிற தேவன் எங்களோடு இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தை நான் தியானிக்கும் போது வேதத்துல வந்து ஒரு சில முந்த பண்ணின அப்படின்னா முன்பாக கொண்டு போய் நிறுத்தின சில சம்பவங்களை எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதை நம்ம வந்து வாசித்து நம்ம வந்து ஜெபித்து முடிக்க போறோம். முதலாவதாக நம்பர் ஒன், ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஓராவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாமா? முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து வாசிக்கலாம். விடாய்த்து போனதினாலே தாவீதுக்கு பின் செல்லாமல் பேசோர் ஆற்றண்டையிலே தங்கி இருந்த இருநூறு பேரிடத்திற்கு தாவீது வந்தபோது இவர்கள் தாவீதிற்கும் அவனோடு இருந்த ஜனத்திற்கும் எதிர்கொண்டு வந்தார்கள். தாவீது அந்த ஜனத்தினிடத்தில் சேர்ந்தான், அவர்கள் சுக செய்தியை விசாரித்தான். அப்பொழுது தாவீதோடு நடந்து வந்த மனுஷரில் பொல்லாதவர்களும் பேலியாளின் மக்களுமாகிய எல்லாரும் அவர்களை அவர்கள் எங்களோடே வராதபடியினால் நாங்கள் திருப்பி கொண்ட கொள்ளை உடைமைகளில் அவர்களுக்கு ஒன்றும் கொடுக்கப்படுவதில்லை. அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் தன் தன் மனைவியையும் தன் தன் பிள்ளைகளையுமே அழைத்து கொண்டு போகட்டும் என்றார்கள். அதற்கு தாவீது, என் சகோதரரே, கர்த்தர் நமக்கு தந்ததை நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம். கர்த்தர் நம்மை காப்பாற்றி, ஆமென், நமக்கு விரோதமாய் வந்திருந்த அந்த தண்டை நம்முடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். இந்த காரியத்தில் உங்கள் சொற்கேட்க யார் சம்மதிப்பான்? யுத்தத்திற்கு போனவர்களின் பங்கு எவ்வளவோ அவ்வளவு ரஸ்துக்கள் அண்டையில் இருந்தவர்களுக்கும் பங்கு வீதம் கிடைக்க வேண்டும். சரி பாகங்களாக பங்கிடுவீர்களாக என்றான். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, தாவீதும் அவனோடு கூட சேர்ந்த கிட்டத்தட்ட அறுநூறு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் வந்து தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகளை விட்டுவிட்டு அந்நிய ராஜாவாகிய ஒரு ராஜாவுக்கு வந்து அவர்கள் யுத்தத்திற்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக போறாங்க. அங்க போகும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அந்த ராஜாவுடைய பிரதானிகள் வந்து இல்ல, தாவீதும் அவனுடைய ஆட்களும் வந்து எங்களோட கண்டிப்பா வரக்கூடாது, ஒருவேளை அவங்க யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது அவங்க நமக்குள்ளேயே நம்ம பகையை வச்சு நம்மளை கொன்னுட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதனால அவங்க வந்தா நாங்க யுத்தத்திற்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே தாவீதும் அவனோடு கூட இருந்தவர்களும் திரும்ப எங்க வர்றாங்கன்னா சிக்லாக்குக்கு வர்றாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இவங்க வர்றதற்கு கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக இவங்க கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தாங்கன்னா, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தாங்கன்னா தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகள் உடைமைகளை அவங்களால காப்பாற்றிக்க முடியும். ஆனா என்னன்னா, இவங்க வர்ற நேரத்துல கொஞ்சம் தாமதமா இவங்க வந்த அந்த நேரத்துல மற்றவங்க வந்து இவர்களுடைய பொருட்கள் இவருடைய எல்லாத்தையும் சூறையாடி கொண்டு போயிட்டாங்க. இப்போ வந்த உடனே தாவீதும் அவனோடு சேர்ந்த அந்த அறுநூறு பேரும் பலனில்லாமல் போகும் மட்டும் அவர்கள் அழுதார்கள். இப்போ அந்த விஷயம் முடிஞ்சிருச்சு. உடனே தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டு இந்த தண்டை பின்தொடரலாமா, இதை பிடிப்பேனா அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டவர் சொல்றாரு, இந்த தண்டை பின்தொடர், நீ சகலத்தையும் பிடித்து திருப்பி கொள்ளுவாய். உடனே தாவீது எல்லாரையும் உற்சாகப்படுத்தி, வாங்க நம்ம போலாம், நம்ம வந்து கண் தண்டை பின்தொடருவோம், ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்வார்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. வர்ற வழியில ஒரு பேசோர் என்கிற ஒரு ஆறு, இந்த ஆறை கடப்பதற்கு நடக்கிறது மாதிரி கடக்க முடியாது, அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அந்த ஆற்றினுடைய தண்ணீர் வரும், அதற்கு எதிர்த்து நிற்கணும், நீச்சல் அடிக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த அறுநூறு பேர்ல இருநூறு பேர், வேதம் சொல்லுகிறது, விடாய்த்து போனபடியினால் அவங்க எங்க உட்கார்ந்துட்டாங்கன்னா பேசோர் ஆற்றன் கரையிலேயே உட்கார்ந்து எல்லாரும் உட்கார்ந்துட்டு இந்த நானூறு பேர் மட்டும் திரும்ப ஆற்றை கடந்து போய் மிகப்பெரிய யுத்தத்தை முடிச்சு பெரிய பரிவாரத்தோட திரும்பி வர்றாங்க. அவங்களுடைய குடும்பம் இல்லாம, அவங்களுடைய பிள்ளைகள் இல்லாம, மற்ற காரியத்தையும் அவர்கள் சிறைப்பிடித்து இப்ப பரிவாரத்தோட வந்த உடனே அங்க இருக்கிற நானூறு பேர்ல சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இருநூறு பேருக்கு எதுவுமே கொடுக்க கூடாது, வெறும் அவங்களுடைய மனைவி பிள்ளைகளை மட்டும் கொடுக்கலாம், வேற யாரையும் எதையுமே கொடுக்காதீங்க, ஏன்னா அவங்க தான் யுத்தத்துக்கு வரல. அப்பதான் தாவீது இப்பொழுது என்ன பண்றார் அப்படின்னா, அதற்கு தாவீது, என் சகோதரரே, நமக்கு தந்ததை நீங்கள் இப்படி, கர்த்தர் நமக்கு தந்ததை நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம். கர்த்தர் நம்மை காப்பாற்றி நமக்கு விரோதமாய் வந்திருக்கிற அந்த தண்டை நம்முடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். இந்த காரியத்தில் உங்கள் சொற்கேட்க யார் சம்மதிப்பான்? யுத்தத்திற்கு போனவர்களின் பங்கு எவ்வளவோ ரஸ்துக்கள் அண்டையில் இருந்தவர்களுக்கும் பங்கு வீதம் கிடைக்க வேண்டும் என்று சரி பாகங்களாக பங்கிடுவீர்களாக.
என்றான். ஆமேன் சொல்லுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கூட்டத்துக்கு நான் என்ன பேர் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே பிந்தினவர்கள் இப்பொழுது அதை விட பிந்தினவர்கள். ஆனா இவர்களுக்கு கர்த்தர் இப்போ தாவீது என்கிற ஒரு ராஜாவை போல கர்த்தர் இருந்து அந்த சுற்றி இருக்கிற அறுநூறு பேர்ல நானூறு பேரை போல இவர்களையும் கர்த்தர் முந்த பண்ணுகிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா, சத்தமா ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். நான் நம்புகிறேன், பிந்தினோரை முந்தினோராக்கும் நம்முடைய தேவன், பின்பாக இருக்கிறவர்களை முன்பாக கொண்டு வருகிற தேவன் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பாஸ்டர், ஏற்கனவே நான் பிந்தி இருக்கிறேன், ஏற்கனவே பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் இப்படி ரொம்ப பேக்கில் இருந்தேன். அன்னைக்கு நான் போராடினேன், அன்னைக்கு நான் நின்னேன், அன்னைக்கு என்னால் அவர்களோட ஈடு கொடுக்க முடியல, என்னால் அவர்களை போல வெற்றியாய் வாழ முடியல. அதே போல இப்பவும் நான் எப்படி இருக்கேன்னா, ஏற்கனவே இருந்தது போல திரும்பியும் நான் பிந்தி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் கர்த்தர் கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். ஆமென். அந்த வேகமாய் இருக்கிறவர்களுக்கு என்ன கொடுக்கப்படுகிறதோ, ஸ்பீடா போறவங்களுக்கு என்ன கொடுக்கப்படுகிறதோ, இந்த காரியத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து ஒரு பலத்தை கொடுத்து, ஆமென், கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை மறுபடியும் முந்த பண்ணுகிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். நம்புறவங்க கைகளை தட்டி இப்பொழுது உங்கள் பிள்ளைகள் மேல் அந்த ஆசீர்வாதம் கடந்து வரட்டும். பல பல காரியங்களிலே தொடர்ச்சியாக பிந்தி கொண்டிருக்கிற அநேக ஆண்டவருடைய பிள்ளைகளை இப்பொழுது கர்த்தர் கையிலே எடுத்து ஒரு பலத்தை கர்த்தர் கொடுத்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உங்களை மறுபடியும் முந்த பண்ணுவேன், மறுபடியும் முந்த பண்ணுவேன். ஏற்கனவே நீங்கள் பிந்தி வந்து தோற்று போனீர்கள், இந்த டைமிலையும் பிந்தி இருந்து தோற்று போவதில்லை. கர்த்தர் உங்களை ஜெயிக்கிறவர்களாய் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க. அப்போ நம்பர் ஒன், முதலாவதாக ஆண்டவர் யாரை முந்த பண்ணுவார் என்றால் ஏற்கனவே பிந்தினவர்களையும் முந்த பண்ணின கர்த்தர். இவங்களை பார்க்கிறவங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, நீ எப்பவுமே எப்படிதான் ஓடுவேன்னா, நீ பிந்தி வர்றவன் தான்ப்பா, நீ பிந்தி வர்றவன் தான்ப்பா. பாருங்க, நம்ம நிறைய பேர் ஓட்ட பந்தயத்தை எல்லாம் நிறைய இடங்களில் நம்ம பார்ப்போம். சிலர் மட்டும் பாருங்க, அவங்களால ஓட முடியாததுனால எப்ப பார்த்தாலும் அவங்க எப்படிதான் வருவாங்கன்னா பின்னாடியே ஓடி வருவாங்க. அவங்களுக்கு முந்துறது அப்படின்றது வராது. இங்க தாவீது இந்த இடத்துல அப்படிதான். இதுல ஒரு ரொம்ப அழகான ஒரு விஷயம் இருக்குது. ரஸ்துக்கள் அண்டையில் இருந்தவர்களுக்கு, ரஸ்துக்கள் அண்டை அப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கிற இந்த நூறு நாள் ஜெபத்துல இவங்க யுத்தத்திற்கு போகும்போது அந்த பொருட்களை எல்லாம் இவங்க பக்கத்துல வச்சுட்டு போனாங்க பாருங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தாவீது காரணமா கொண்டு வந்து, இந்த ஒரு நல்ல விஷயத்தை காரணமா கொண்டு வந்து, நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் சில நேரத்துல நம்ம முந்துறதற்கு எந்த விதமான தகுதி இல்லைன்னாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு நீதியை நமக்காக மற்றவர்களுக்கு முன்பாக சொல்லி நம்மளை எப்படியாவது முந்த பண்ணணுன்றதுல நம்மை நம்மை நடத்துகிற ஒரு தேவன், முந்த பண்ணணுன்றதுல கரிசனை உள்ள தேவனாகிய கர்த்தர். ஆமேன். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் நீங்கள் முந்துகிறதற்கு உங்களுக்கு எதுவுமே இல்லை, உங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்க முடியாது அப்படின்னு பத்து பேர் இருபது பேர் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் கர்த்தராகிய ஆண்டவர் தேடுகிறார். உங்களிடத்தில் இருக்கிற நன்மைகளை தேடுகிறார். சத்துரு உங்களுக்கு விரோதமாய் இந்த நன்மையை இவனுக்கு கொடுக்க கூடாது, இந்த உயர்வுக்கு இவன் பாத்திரவான் அல்ல, இந்த வெற்றிக்கு இவன் பாத்திரன் அல்லன்னு சத்துரு குற்றப்படுத்தும் போது ஆவியானவர் உங்களிடத்திலே இருக்கிற நன்மைகளை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் செய்த நன்மைகளை எல்லாம் இந்த உலகமும் சத்துருவும் உங்களிடத்திலே இருக்கிற தீமையை பார்த்து உங்களை உட்கார வைக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் ஜெபித்த ஜெபம், நீங்கள் விட்டு கொடுத்தது, உங்கள் நீங்க செஞ்ச நன்மையை தேடி தேடி பார்த்து ஏதாவது ஒரு விதத்தில் அவர்களுக்கு நிகராய் ஓடும்படியாய் நம்மை கொண்டு வந்து நிறுத்துகிறதுல தீவிரம் காண்பிக்கிறதற்காய் அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன் நமக்கு கிடைச்சதற்காக கரங்களை எல்லாரும் மேல தட்டி ஆமென் ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வாளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம் பாடுவோம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வாளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்தினால் தாங்கி பாடு எல்லாரும் தாங்கி நடத்துவார் கர்த்தரே.
ஹalleluya. எதற்குமே கைகளை மேல தட்டி ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வாளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும், ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வாளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஹalleluya. அப்போ முதலாவதாக நான் நம்புறேன், நம்மை கர்த்தர் என்ன செய்கிறவர் அப்படின்னு சொன்னா முந்த பண்ணுகிற கர்த்தர். வருகிற ஆண்டு நம்ம முந்தி ஓட பண்ணுகிற கர்த்தர். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? பின்னாடி இருக்கிறவர்கள் அனைவரையும் கர்த்தர் முந்த பண்ண போகிறார். நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவர் நினைச்சாருன்னா அவர்களை காட்டிலும் பல மடங்கு உங்களை முந்த பண்ணுவதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். திடீர்னு ஒரு வேகத்தை ஆண்டவர் கொடுப்பாரு, திடீர்னு ஒரு வளர்ச்சியை ஆண்டவர் கொடுப்பாரு, திடீரென்று ஒரு சமாதானத்தை ஆண்டவர் தருவாரு, திடீரென்று ஒரு திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக கர்த்தர் வைப்பார். ஆமேன். என் தேவன் நினைத்தார் ஆனால் ஒருவனை நட நடந்து கொண்டு போக கூட்டிட்டு போக முடியும். என் தேவன் நட நினைப்பார் ஆனால் ஒரு மனுஷனை பிரயாணம் பண்ணி ஏதாவது ஒரு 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 வண்டி மாதிரி ஒரு விஷயத்தை அரேஞ்ச் பண்ணி அந்த மனுஷனை கொண்டு போக முடியும். அதே நேரத்தில் என் தேவன் நினைப்பாரானால் அவர்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திலே கர்த்தர் வானத்தின் வழியாய் அப்படியே வேகமாய் கொண்டு போகிறதற்கும் கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். உங்களை நடத்தியும் ஆண்டவர் கூட்டிட்டு போவாரு. உங்களை ஏதோ ஒரு காரியத்தில் வச்சு டிராவல் பண்ணியும் ஆண்டவர் கூட்டிட்டு போவாரு. சில நேரத்தில் உங்களை ஸ்பீட் ஆக்கணும்னு நினைச்சாருன்னா ஆமே, கர்த்தர் ரதத்தை விட வேகமாய் ஓடக்கூடிய கிருபையை தருகிற தேவன். நீங்க நிச்சயமாய் முந்துவீர்கள், உங்க பிள்ளைகள் முந்துவார்கள். ஆமேன். வாலிப தம்பி, ஆண்டவர் உன் மேல வச்சிருக்கிற அபிஷேகம் நீ பிந்தி இருக்கக்கூடிய அபிஷேகம் அல்ல, உன்னை முந்தி கொண்டு போகிற அபிஷேகத்தை கர்த்தர் உன் மேல கர்த்தர் வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, இன்னைக்கு இருக்கிற நிலைமை, நீ பின்னுக்கு தள்ளுன நிலைமை, இதோ கர்த்தராகிய ஆண்டவர் உன்னை அபிஷேகிக்கிறார். கர்த்தராகிய ஆண்டவர் உன் மேல ஒரு பெரிய விஷனை கர்த்தர் வைக்கிறார். ஆமென். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை முந்த பண்ணுகிற ஒரு தேவனுடைய பிரசன்னம், முந்த பண்ணுகிற தேவனுடைய பிரசன்னம். எவ்வளவு தடுத்தாலும், எத்தனை பேர் முந்த முடியாது என்று சொன்னாலும் அவங்க வார்த்தையை கர்த்தர் அதம் பண்ணி என்னை முந்த பண்ணுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. ஃபர்ஸ்ட் என்னை எப்படி முந்த பண்ணுகிறவர் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே பிந்தின என்னை முந்த பண்ணுகிற ஒரு தேவன். ஆமென்.